அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கன் விதைகள் நடவு பண்ணி இன்னையோட 24 நாட்கள் ஆகுது நண்பர்களே. இந்த 24 நாட்களில் நம்ம வந்து பெருமையான அளவுக்கு அந்த ஒரு ஃபெர்டிலைசர்களோ உரமாக பயன்படுத்தாமல் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம செடிகளை வளர்த்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 24 நாட்களில் நம்ம கிட்டத்தட்ட பந்தல்கள் மேலே ஏறி ஒரு 2.5 அடிக்கு நம்ம கொடிகள் ஓடி இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம ஓட வைக்கிறதுக்கு அது கடுமையான உழைப்பு மட்டும்தான் காரணன்றது தான் ஒரு விஷயம். இதில் வந்து ஒரு பிரச்சனையை நம்ம சந்தித்தோம். பீர்க்கன் செடிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவுக்கு விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனாக்கா வைரஸ் தாக்குதல். அந்த வைரஸ் தாக்குதல் இன்றைக்கி இந்த 24 நாட்களில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து கடந்த வாரம் ஒரு 8 நாட்களுக்கு முன்னாடினா நமக்கு 15வது நாட்கள் இருந்தே வைரஸ் பிரச்சனை தெரிய ஆரம்பிச்சு. அப்போ வந்து நம்ம ஆக்ஷன் அன்றுன்ற மருந்து வாங்கிட்டு வந்து தெளிச்சோம். அதுக்கு ஒரு அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஒரு வந்த செடிகள் தெளிஞ்சும் ஓட ஆரம்பிச்சுது, புதிதாகவும் செடிகளை வரவும் ஆரம்பிச்சுதுன்றது தான் ஒரு விஷயம். எந்த ஒரு வைரஸ் மருந்துமே நமக்கு 100க்கு 100 செயல்படுறது கிடையாதுன்றது தான் ஒரு விஷயம். நமக்கு ஒரு 50% செயல்பாட்டாலே ஒரு சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த வைரஸ் மருந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த மருந்து நம்ம தெளித்தோம். அது கூட வந்து புளிச்ச மோர் இளநீரை சேர்த்து தெளிச்சிருக்கோம். இந்த சேர்த்து தெளிக்கும் போது நமக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குதுன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம தரையில் நடவு பண்ணவாக்கா நேரடியாக நடவு பண்ணியிருக்கோம். அதனால தான் 24 நாட்களில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த செடி வந்து 24 நாட்கள் செடி. இந்த செடி வந்து 21 நாட்கள் நம்ம குழித்தட்டில் விட்டு நடவு பண்ணியிருக்கோம். இதை எடுத்துன்னு இருக்கோம், குழித்தட்டில் விட்டு நடவு பண்ணியிருக்கோம். இப்போ தான் இந்த செடிகளில் கொடிகள் வருது. கிட்டத்தட்ட நம்ம எப்பயுமே சொல்லக்கூடியது தான், நேரடியாக ஒரு விதையை நடவு பண்ணும்போது இருக்கக்கூடிய வளர்ச்சி குழித்தட்டில் நடவு பண்ணி நடவு பண்ணக்கூடிய விதைக்கு கிடையாதுன்றது தான் ஒரு விஷயம். எப்போ நடவு பண்ணாலும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மழை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நம்ம நேரடியாக விதைகளை நடவு பண்ணுங்க. நேரடியாக விதைகளை நடவு பண்ணும்போது என்ன ஒரு பிரச்சனைன்னா நமக்கு கூடுதலாக களைகளும் அகற்ற வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து கவனிப்பு தன்மை ஒரு 15 நாட்கள் கூடுதலாக ஆகுமே தவிர்த்து நமக்கு மகசூல்லையும் பெரிய வித்தியாசம் கொடுக்கின்றது தான் ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து அடுத்த முறை தண்ணீர் இருந்து விட்டுட்டு நேரடியாக மொத்தத்துக்கும் தண்ணீர் விட்டுட்டு நம்ம உரம் ஒன்று வச்சிட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளுடைய செடிகள் கொடிகள் ஓட ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் பெருமளவுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய கடின உழைப்பிற்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பில் தான் இன்றைக்கும் கடுமையாக வச்சுருக்கோம். இன்றைக்கி காலையில் நம்ம 5 மணிக்கு தோட்டத்துக்கு வந்து இந்த களைகள் அகற்றணும். காரணம் வந்து இன்றைக்கி வெயிலே வரலன்றதான் ஒரு விஷயம். இரவு வேளையில் வந்து சாரல் மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுன்னா நம்ம களைகளே கிட்டத்தட்ட மல்சிங் அளவுக்கு வளர்ந்துருக்கின்றது. அதனால் வந்து இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருன்றதுனால காலையில் 5 மணிக்கே நம்ம தோட்டத்துக்கு வந்து இந்த களைகள் அகற்ற வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுருந்தோம். முழுமையான அளவுக்கு கட்டி ஏற்றிருக்கோம் இந்த 50-60 செண்டுகள் தோட்டத்தை. இதனுடைய வெற்றியை பார்க்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.